நேற்று காலையில நான் வந்துட்டேன் இதுல அரசியல் எதுவுமே கிடையாது முன்னாள் அமைச்சர் வந்து செங்கோட்டையன் வந்து வெற்றிக் கழகத்துல வந்து இணைஞ்சிருக்காரு அவருடைய அந்த அவர் போனது தமிழக வெற்றிகளில் ஒரு பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழக வெற்றிகளில் பலமா இருக்குங்கிறத விட உங்க கூட்டணி உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை விட்டு அவர் போயிருக்காரு அப்படிங்கறது ஒரு மூத்த தலைவர் ஐம்பது ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர் எப்படி பார்க்குறீங்க மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறை மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை தொடர்ந்து அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்தில் இருந்து அந்த பதவியெல்லாம் வந்திருந்தாங்க இந்த முறை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திமுகவில் புரட்சித்துல எம்ஜிஆருக்கு பிறகு கழகம் ரெண்டாக இருந்தது ஜானகி அணி ஜே அணின்னு கூட இருந்தது அதுக்கு பிறகு ஒருமித்து பிறகு இரட்டைல சிம்பிள் மீண்டும் பெற்று பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மறுபடி ஒரு திமுகவில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு வந்து மீண்டும் நான்காண்டு காலமாக மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க இந்த காலகட்டத்தில் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கிற சூழ்நிலையில் கூட கட்சியினுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய திரு இபிஎஸ் அவருடைய தலைமையில் இயங்கி ஒன்றிய சூழ்நிலையில் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி களத்தில் இணைந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது இணைந்தாரா இல்லையாங்கிறது தெரியல ஆதரவாளர்களோடு இல்லை இழந்திருக்கிறாங்க பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும் அது போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னா அது ஒரு கேள்விக்குறி தான் அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது தேர்தலுக்கு தான் அதனுடைய பலம் பல ரெண்டுமே சொல்ல முடியும் அரசியல் தெரிஞ்சவர் கூட்டணி அமைக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்த எங்களை பொறுத்த மட்டும் திமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்த மட்டும் இன்று வரையிலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை எந்த விதமான மக்கள் ஆதரவு நிறைய இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாவது தேர்தலில் கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு சொல்லி தேமுதிக பொதுச் செயலாளர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க பல கட்சிகளும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அதாவது தேர்தலில் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு கருத்து சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு அந்த உரிமையின் அடிப்படையில் ஜனநாயக அடிப்படையில் அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க ஆனா இதெல்லாம் வந்து இப்படி யார் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு எஜமானர்களாக இருக்கக்கூடிய வாக்காளர்களை தான் அதை சொல்லணும் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரியிலிருந்து குமிடி பூண்டி வரைக்கும் ஒரு தான் தேர்வு தேர்தல் நடந்திருக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஆறில் மட்டும் ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக திமுக இருந்தது காங்கிரஸ் ஆதரவோடு தொடர்ந்து அந்த ஆட்சி நடத்தி வந்த இனிமேல் எப்படி இருக்க போகுது என்பது அவர் சொன்ன அடிப்படையில் என்னுடைய கருத்து நான் சொல்கிறேன் திமுக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது காரணம் சொத்து வரி உயர்வு நான் ஏற்கனவே சொல்லிட்டு மக்கள் அடிக்கடி மறந்துடக்கூடாது முந்நூறு சதவீதம் சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு முன்னூறு சதவீதத்துக்கு மேல அவங்க ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை ஒரு மாசத்துக்கு கொண்டு வரும் செய்யல நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க செய்யலை ஒவ்வொரு ஊருக்கும் போயாச்சுன்னா தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னது எதுவுமே இதுவரைக்கும் செய்யலை பஸ் விட்ருக்காங்க ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபாய் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா பொறுப்பு போய்ட்டு ரெண்டரை வருஷம் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தான் அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க பொங்கலுக்கு போன வருஷம் ரூபாயே கொடுக்கலை அதுக்கு முந்தின வருஷம் ரூபா கொடுத்தாங்க ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பொங்கலுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா மக்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க திமுக ஒரு ரூபா தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க முதலமைச்சர் ரூபா கொடுக்கணும்னு நானும் முதலமைச்சர் நான் இந்த நேரத்தில் பொங்கலுக்கு கொடுக்கணும்ன்ட்டு நானும் கேட்டுக்கொள்கிறேன் நிச்சயமாக முதலமைச்சர் வந்து என்ன பொறுத்த மட்டும் கேட்டால் செய்யக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் என்னுடைய தொகுதிக்கு நிறைய நன்மைகள்லாம் தந்துருக்காங்க பாலம் ரோடு காலேஜெலாம் தந்திருக்காங்க இந்த முறையும் பொங்கலுக்கு முதலமைச்சர் எல்லாேருக்கும் ஐயாயிரரூவா மக்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க

ஐயாயிரம் ரூபா ஓட்டாக மாற்றுமாங்கிறது ரெண்டாவது விஷயம் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லல உங்களுக்கு மக்கள் தான் தீர்மானிக்கும் ஏற்கனவே சது டெய்லி தினம் தினம் கஷ்டப்பட்டு இருக்காங்க ஒரு முறை ஐயாயிரவாயிண்டு ஓட்டு போடுவாங்களாங்கிறது மக்கள் தான் தெரியும் பீகாரில் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுச்சு உன்னையா அல்ல கோடி பேருக்கு வழங்கப்படுவதாக எடுக்கப்பட்டு எழுபத்தஞ்சு பேர் வழங்கப்பட்டது இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதாக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவதற்கு மாற்றத்தை ஏற்படுத்தியதாக பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவிக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஐயாயிரங்கிறது ஒரு வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கும் சொல்ல முடியாதான் அதான் எப்படின்னா சொல்கிற ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறீங்க அவங்க ஒரு லட்ச ரூபா நஷ்டத்தில் இருக்காங்களா மாதந்தோறும் நஷ்டத்தில் இருக்காங்களா அது என்ன பண்ணுறது நீங்களே இருக்கீங்களா கேள்வி கேட்கக்கூடிய நீங்களே இப்போ கரண்ட் பில் எவ்வளோ கட்டிகிட்டு இருந்தீங்க இப்போ எவ்வளோ கட்டுறீங்க பால் விலை அன்னைக்கு எவ்வளோ உயர்வு குறைப்போன்னு சொன்னாங்க டீசல் பெட்ரோல் விலை குறைப்போன்னு சொன்னாங்க மத்திய அரசு டீசல் பெட்ரோல் விலை குறைத்த பிறகு கூட இவங்க குறைக்கலை ஐயாயிரம் ரூபாய் ஓட்டுவாங்க வாங்கியா மாத்தோம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நஷ்டத்தில் இருக்காங்களா மக்கள் எல்லாம் நீங்க எல்லாரும் சேர்ந்தா நானும் சேர்ந்துதான் இல்ல இல்ல சார் அதுல ஓபிஎஸ் இதற்கு முன்பு வந்து பாஜகவை நம்பி இருந்தால் ஆனா ஒரு சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு திமுகவே வெற்றி பெறும்ங்கிற ஒரு கருத்தெல்லாம் சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்தது பாஜகவை நம்பி பயணமானவர்களுடைய நிலைமை இப்படி போறதா திமுக கட்சிகள் விமர்சனம் இருக்காங்க இப்போ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அவங்க வந்து ஒரு கட்சியில் இருந்தாங்க அவங்க அதிமுகவில் இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி நம்பி நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் அது எந்த வரையில் சரியாக இருக்கும் அவங்க இருக்கிற கட்சி அண்ணா திமுக அவங்க வந்து பாஜக நாங்கள் நம்பி போனோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி பொருத்தமான விஷயம் எப்படி பொருத்தமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன் அது பிறகு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே சொல்லிட்டாங்க இல்லை இல்லை அப்படின்ட்டாங்க திமுக ஒருங்கிணை எதிர்க்க எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சியும் ஒருங்கிணைக்கதான் சொல்லியிருந்தீங்க உங்க கூட்டணியில பட் அதிமுக இருந்து மாதிரி முக்கியமான அவங்க வெளியே போகும்போது அவங்களே ஒருங்கிணைக்கலாம்ல அதுக்கு முயற்சி பாஜக தேசிய இன்னும் இருக்கு நாலு இருக்கு ஜனவரி பதினஞ்சு வரை செங்கோட்டையில தவிர்க்கப்பட்டாரு அது ஓபிஎஸ் இருக்கா டிடி இருக்கு அவங்க கொஞ்சம் போயிட்டு அவங்க போயிட்டாங்கன்னா நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க ஆனா நிச்சயமா நாள் இருக்கு தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல தேர்தல் களம் வந்து விஜய் சொன்ன மாதிரியே வந்து தாவேகா வெர்சஸ் டிஎம்கேன்னு மாறுதா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் முந்நூறுக்கு மேலே நாடாளுமன்ற ஆதரவுல இருக்காங்க இந்தியாவில் உலகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய கட்சி நம்ம அன்புக்குரிய நம்ம தம்பி விஜய் வந்து இப்போதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தம்பி விஜய் ஒரு கவுன்சிலர் கூட ஆகலையே எடுத்த உடனே நான் லாங் ஜம் ஐஎம்லாம் உலகத்தையே தாண்டோம்னு சொன்னால் எப்படி நாள் இருக்குல்ல அவங்களுக்கு ஒரு தேர்தல் தங்களுடைய செல்வாக்கையும் சக்தியும் நிரூபிச்ச பிறகு அந்த வார்த்தையை பயன்படுத்தினா நானும் முதல் தேர்தல் அவர் ஒரு வாய்ப்பு ஏற்படாதா எம்ஜிஆர் வந்து ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தார் பரங்கிமலை தொகுதியில இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிச்சாங்க இன்னும் எம்ஜிஆரை எம்ஜிஆர் தான் அன்னைக்கு திமுகவே இருந்தது எம்ஜிஆர் தான் திமுகவே இருந்தது என்ன மறந்துட்டீங்களா அதெல்லாம் இன்னைக்கு ஆலந்தூர் தொகுதியாக இருக்கூடிய பரங்கிமலையில் இருபத்தாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அப்போல்லாம் இருபத்தாறாயிரம் ஓட்டுன்னா பெரிய விஷயம் அது இப்போ இருபத்தாறாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறதுங்கிறது விட புரட்சித் தலைவர் வந்து புரட்சி தலைவராக வந்து கட்சியில் இருந்து பண்ணார் தம்பி இப்போ நடிகராக தானே இருக்கார்

அவங்களுடைய கட்சியில் கூட்டணி பற்றியா நம்ம பேச முடியுமே தவிர அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனையில் நம்ம பேசுவது அது நியாயமாக இருக்காது சார் மக்களின் மையம் தொடங்கும் போது கமலஹாசன் வந்து பாஜகவே திமுக வந்து நேரடியாக எதிர்க்கார் பின்னாடி திமுக கூட்டணியே போயிட்டு இருக்கோம் அதே போல இப்போ வந்து பாஜகவே அதே போல திமுக நேரடியாக எதிரி திமுக நேரடியாக எதிரிக்காரு திருப்பி அவர் அதிமுக பாஜக ஒன்று வரவிடாமல் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி அது திமுக பின்னாடியில் தான் இயங்குகிறாரு நினைக்கிறீங்க இல்லை அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது அது நீங்கள் கேட்க ஆரம்பத்தில் உள்ள உங்களுடைய கேள்வியை எப்படி அமைஞ்சிங்கன்னா அவர் மக்கள் நீதி நீதிமன்ற தலைவர் கமல்ஹாசன் எதிர்த்து பேசினாரு அப்புறம் அங்கேயே ஐக்கியம் ஆயிட்டாரு அப்போ நீங்க கேட்குற கேள்வி என்ன ஆரம்பத்தில் எப்படி வந்துச்சுன்னா ஐக்கியம் ஆயிடுவாராங்கிற மாதிரி இருந்துச்சு அது அது எனக்கு தெரியல அதாவது மூன்றாவது அணி இருந்தாலும் சரி நான்காவது அணி இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அணிதான் ஆட்சியை பிடிக்கும் அதாவது வீரப்பு எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு அவரையே கட்சியில சேர்த்து அவங்க தொடர்ந்து பயணிச்சாங்க அது போன்ற பக்குவம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லையா தொடர்ந்து வெளியில போறது மக்கள் வெளியில போறதுக்கான காரணம் நான் இப்ப ஏற்கனவே எங்களுடைய கட்சியை பத்தி திரு இப்ப கருப்பு முருகானந்தா இருக்காரு இவரை பத்தி நான் சொல்லணும்னா கருத்து சொல்ல முடியும் அடுத்த கட்சிகளை பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாது போதும் ஆலின் போதும்